வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இறுதிப் போரில் பிரபாகரன் தப்பிச் செல்ல விரும்பவில்லை. சரத் வீரசேகரவின் குற்றச்சாட்டை நிராகரித்த சபா குகதாஸ். இலங்கையில் முப்பதாயிரத்தை தாண்டிய போதைப்பொருள் வழக்குகள். போதைப்பொருளை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை என்கிறது காவல்துறை. மாகாண சபை தேர்தல் விவகாரம். சட்ட ரீதியான தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்கிறது Sri Lanka அரசாங்கம். ஜோன் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழக மருத்துவ பீட அனுமதி. உள்ளூர் மாணவர்களுக்கும் வாய்ப்பு. திருச்செந்தூரில் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள குடமுழுக்கு ஏற்பாடு. பாதுகாப்பு பணிகளில் ஆறாயிரம் காவல்துறையினர். டெக்சாஸ் மாநிலத்தை புரட்டி போட்ட வெள்ளப்பெருக்கு. சிறார்கள் உட்பட ஐம்பதிற்கு மேற்பட்டவர்கள் பலி. இனி விரிவான செய்திகள். விடுதலை புலிகளின் தலைவரை சர்வதேசத்தால் பாதுகாக்க முடியாது போனதாலேயே ஸ்ரீலங்காவிற்கு எதிராக போர் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதாக முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர முன்வைத்த குற்றச்சாட்டை முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் நிராகரித்துள்ளார். இறுதி யுத்தத்தில் நாட்டை விட்டு தப்பிச் செல்லக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தும் பிரபாகரன் தப்பிச் செல்ல விரும்பவில்லை என சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார்.
வேடிக்கையான ஒரு மடைமாற்ற கதையை சிங்கள மக்களுக்கு சரத் வீரசேகர கட்டவிழ்த்து விட்டுள்ளதாக வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். இறுதிப்போர் நடந்தபோது பிரபாகரன் குடும்பமாக பாதுகாப்பாக வெளியேறிச் செல்லக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தும் அதனை அவர் ஒருபோதும் விரும்பவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். போரின் இறுதி வாரத்தில் குறிப்பாக மே இரண்டாம் திகதியில் இருந்து நந்திக்கடல் பகுதியின் ஊடாக தளபதி ஸ்ரீராமினால் தலைவரை வெளிக்கொண்டு செல்ல ப்ளூ ஸ்டார் படகுகள், அதற்கான வெளிநப்பு இயந்திரங்கள், எரிபொருள் போன்ற ஏற்பாட்டுடன் பல முயற்சிகள் மேற்கொண்ட போதிலும் அவை தலைவரால் நிராகரிக்கப்பட்டதாகவும் சபா குகதாஸ் சுட்டிக்காட்டினார். பிரபாகரன் தனது தாய் தந்தரை பொதுமக்களுடன் செல்ல அனுமதித்ததாகவும் தனது மூத்த மகன் மற்றும் மகள் ஆகியோரை களத்தில் நின்று போரிடச் செய்ததாகவும் வடமாகாண முன்னாள் உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். இளைய புதல்வரான பாலச்சந்திரனை போராளிகளிடம் பிரபாகரன் ஒப்படைத்ததாகவும் அவர் கூறியுள்ளார். குடும்பமாக பாதுகாப்பாக அவரை வெளியேற்ற நூற்றுக்கணக்கான போராளிகள் தயாராக இருந்தும் அவற்றை நிராகரித்து இறுதி வரை களத்தில் நின்று மண்டியிடாத வீரத் தலைவன் பிரபாகரன் என சபா குகதாஸ் பெருமிதம் தெரிவித்துள்ளார். போர்க்குற்றமல்ல, இனப்படுகொலைதான் இறுதிப் போரில் நடந்தது எனவும் அதனை மறைக்க மடைமாற்று வேலையை சரத் வீரசேகர மேற்கொள்கின்றார் எனவும் முன்னாள் வடமாகாண சபையின் உறுப்பினர் சபா குகதாஸ் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு எதிராக மொத்தம் முப்பத்தோராயிரத்து இருநூற்று ஒன்பது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை தெரிவித்துள்ளது.
இலங்கையில் போதைப்பொருளை கட்டுப்படுத்த ஸ்ரீலங்கா காவல்துறை துரித நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றது. இதில் ஐஸ் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான வழக்குகளே அதிக எண்ணிக்கையில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. ஐஸ் போதைப்பொருள் தொடர்பில் பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் ஹெரோயின் கடத்தலுக்காக ஒன்பதாயிரத்து முன்னூறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் கஞ்சா கடத்தல் தொடர்பாக ஒன்பதாயிரத்து நானூற்று எழுபத்தி ஆறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜோன் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தில் கட்டணம் செலுத்தி உள்ளூர் மாணவர்களும் மருத்துவ பட்டப்படிப்பை மேற்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக உள்ளூர் மாணவர்கள் இந்த பல்கலைக்கழகத்தில் இணைந்து கல்வி கற்பதற்கு அனுமதி வழங்கப்படாத நிலையில் தற்போது அந்த முடிவு மாற்றப்பட்டுள்ளது.
ஜோன் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மற்றும் பாதுகாப்பு பிரிவில் உள்ளவர்கள் மாத்திரம் மருத்துவம் மற்றும் அறுவை சிகிச்சை இளங்கலை பட்டப்படிப்பை மேற்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் இந்த மட்டுப்பாடுகளுக்கு எதிராக பொதுமக்கள் கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டிருந்ததுடன் சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் உள்ளூர் மாணவர்களும் இந்த பட்டப்படிப்புக்கு விண்ணப்பிக்க முடியும் என ஜோன் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. இணைய வழியாக இதற்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதுடன் பட்டப்படிப்புக்கான விண்ணப்ப தேதி ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதியுடன் நிறைவடைய உள்ளது. ஐந்தாண்டு பட்டப்படிப்புக்கான கட்டணமாக பதினேழு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் மாணவர்கள் இனி அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என கடந்த மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர தெரிவித்திருந்த நிலையில் இந்த மாற்று அறிவிப்பு வெளிவந்துள்ளது.
ஸ்ரீலங்காவில் மாகாண சபை தேர்தல் விவகாரத்தில் சட்ட ரீதியான ஒரு சில தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். இதற்கமைய அமைச்சு மட்டத்தில் ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பில் முன்னாள் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சர் ஃபைசர் முஸ்தபா முன்வைத்த திருத்த யோசனை மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் முன்வைத்த தனிநபர் பிரேரணை ஆகியன குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் சந்தன அபேரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். மாகாண சபை முறைமையில் காணப்படும் ஒரு சில சிக்கல்கள் மற்றும் குறைபாடுகளுக்கு தீர்வு காண வேண்டுமெனவும் குறுகிய அரசியல் நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு செயற்பட்டால் அது நிர்வாக கட்டமைப்பில் பாதிப்பை ஏற்படுத்தும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆகவே மாகாண சபை முறைமை குறித்து சகல தரப்பினருடனும் வெளிப்படைத்தன்மையுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன மேலும் கூறியுள்ளார்.
இந்திய பெருங்கடலில் தமது நாட்டின் முக்கிய பங்காளியாக ஸ்ரீலங்கா இருப்பதாக ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்காவிற்கான ஆஸ்திரேலியாவின் புதிய உயர்ஸ்தானிகர் நியமனம் தொடர்பான அறிவிப்பில் ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சர் பென்னி வோங் இதனை கூறியுள்ளார்.
இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவு வலுவான சமூக இணைப்புகள், நீண்டகால அபிவிருத்தி கூட்டாண்மை, வளர்ந்து வரும் வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவுகள், அமைதியான, நிலையான மற்றும் வளமான இந்திய பெருங்கடல் பிராந்தியத்திற்கான பகிரப்பட்ட அர்ப்பணிப்பு ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது என பென்னி வாங் கூறியுள்ளார். நாடு கடந்த குற்றம், பிராந்திய கடல்சார் பாதுகாப்பு மற்றும் ஆட்கடத்தல் உள்ளிட்ட பகிரப்பட்ட பிராந்திய மற்றும் உலகளாவிய சவால்களுக்கு நடைமுறை தீர்வுகளை கண்டறிய ஆஸ்திரேலியாவும் ஸ்ரீலங்காவும் நெருக்கமாக இணைந்து செயற்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டு நாடுகளும் வலுவான மக்களுக்கு இடையேயான உறவுகளை பகிர்ந்து கொள்வதாக கூறியுள்ள பென்னி வாங், ஒரு லட்சத்து அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களை கொண்ட ஆஸ்திரேலியாவின் இலங்கை சமூகம் தமது நாட்டின் பன்முக கலாசார சமூகத்திற்கு ஒரு முக்கியமான மற்றும் மதிப்புமிக்க பங்களிப்பை வழங்குவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இலங்கையில் ஆஸ்திரேலியாவின் நலன்களை முன்னேற்றுவதற்கு ஆற்றிய பங்களிப்புகளுக்காக பதவி விலகும் உயர் ஸ்தானிகர் பால் ஸ்டீபன்ஸிற்கு அவர் நன்றி தெரிவித்தார். அத்துடன் ஸ்ரீலங்காவிற்கான ஆஸ்திரேலியாவின் புதிய உயர்ஸ்தானிகராக மேத்யூ டக்வோத் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆஸ்திரேலிய வெளி விவகார அமைச்சு அறிவித்துள்ளது. வெளி விவகார மற்றும் வர்த்தகத்துறையில் நிபுணத்துவம் மிக்க மேத்யூ டக்வோத் அண்மையில் அமெரிக்க வர்த்தக பணிக்குழுவின் உதவி செயலாளராகவும் ஆஸ்திரேலியா ஐரோப்பிய ஒன்றிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தின் பிரதி தலைமை பேச்சுவார்த்தையாளராகவும் செயற்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை முடிவுகள் எதிர்வரும் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சையின் விடைத்தாள்கள் திருத்தும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக ஸ்ரீலங்காவின் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு மூன்று லட்சத்து தொன்னூற்றி எண்ணாயிரத்து நூற்று எண்பத்தி ரெண்டு பாடசாலை மாணவர்கள் உட்பட நான்கு லட்சத்து எழுபத்தி எண்ணாயிரத்து நூற்று எண்பத்தி இரண்டு பேர் தேர்வுக்கு தோற்றியிருந்தனர். இந்த தேர்வின் முடிவுகள் அரசாங்கத்தின் இரண்டு இணையதளங்கள் ஊடாக வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. W W dot donex dot L K மற்றும் W W dot results dot exams dot G O V dot L K ஆகிய இணையதளங்கள் ஊடாக முடிவுகளை பார்வையிட முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. முடிவுகள் வெளியாகும் போது அதிகமானவர்கள் இணையதளங்களுக்குள் பிரவேசிப்பார்கள் என்பதால் பொறுமையாக காத்திருந்து முடிவுகளை தெரிந்து கொள்ளுமாறும் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
Sri Lanka சபாநாயகர் வைத்தியர் ஜகத் விக்ரமரத்னவிற்கு எதிராக புதிய மக்கள் முன்னணி லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. புதிய மக்கள் முன்னணியின் தலைவர் சுகீஸ்வர பண்டாரவால் அந்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது.
வாகன பயன்பாடு, இரண்டு வீடுகள் பயன்பாடு தொடர்பில் சபாநாயகர் வைத்தியர் ஜகத் விக்ரமரத்னவுக்கு எதிராக புதிய மக்கள் முன்னணி லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அரசு செலவினங்களை குறைப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தற்போது முறையற்ற வகையில் செயற்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சபாநாயகர் அவரது உத்தியோகபூர்வ வாசஸ்தலமான மும்தாஜ் மஹாலை பயன்படுத்தாமல் லாரிஸ் தொடர்பான குடியிருப்பில் வசிப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார். சபாநாயகருக்கு எவ்வாறு அரச செலவில் இரண்டு வசிப்பிடங்களை வழங்க முடியும் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்தின் அனுமதியுடன் சபாநாயகருக்கு இரண்டு வாகனங்களும் தொள்ளாயிரம் லிட்டர் எரிபொருள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் சபாநாயகர் மூன்று வாகனங்களை பயன்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனூடாக மக்களின் வரிப்பணம் மோசடி செய்யப்படுவதாகவும், ஆகவே இதற்கு எதிராக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளதாகவும் புதிய மக்கள் முன்னணியின் தலைவர் சுகீஸ்வர பண்டார மேலும் தெரிவித்துள்ளார்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நாளை நடைபெறவுள்ள குடமுழுக்கு விழாவினை முன்னிட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. குடமுழுக்கை தமிழில் நடத்த வேண்டும் என நாம் தமிழர் கட்சி வலியுறுத்தி வரும் பின்னணியில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
ராஜகோபுர அடிவாரத்தில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள யாகசாலை மண்டபத்தில் கடந்த முதலாம் தேதி முதல் யாகசாலை பூஜைகள் ஆரம்பித்திருந்ததுடன் நாளாந்தம் காலை மாலை என ஒவ்வொரு கால யாகசாலை பூஜைகளும் நடைபெற்று வருகின்றன. குடமுழுக்கை முன்னிட்டு மூலவர் பார்வதி அம்பாள், கரிய மாணிக்க விநாயகர், வள்ளி தெய்வ யானை அம்பாள் ஆகிய தெய்வங்களுக்கு கோவில் உட்பிரகாரத்தில் யாக பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. சுவாமி சண்முகர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு இன்று காலை பத்தாம் கால யாக கால பூஜை நடைபெற்ற நிலையில் இன்று மாலையில் பதினோராம் கால யாகசாலை பூஜையும் நடைபெறவுள்ளது. நாளை திங்கட்கிழமை அதிகாலை பன்னிரண்டாம் கால யாகசாலை பூஜை நடைபெற்று காலை ஆறு பதினைந்திற்கு மேல் ஆறு ஐம்பதற்குள் ராஜகோபுர கும்ப கலசங்களுக்கு குடமுழுக்கு நடைபெறவுள்ளது. அதே நேரத்தில் மூலவர் சண்முகர், வள்ளி தெய்வானை, பெருமாள், நடராஜர் மற்றும் அனைத்து பரிவார மூர்த்தி சுவாமிகளுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. குடமுழுக்குக்கான ஏற்பாடுகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. பக்தர்கள் எவ்வித நெருக்கடியுமின்றி விழாவை காணும் வகையில் கோவில் கடற்கரையில் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அங்கு பாதுகாப்பு கருதி மின் விளக்குகள் மற்றும் கண்காணிப்பு கோபுரங்களும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அதேபோன்று ஆலயத்தின் குடமுழுக்கை பல்வேறு இடங்களிலிருந்து பக்தர்கள் நேரலையில் காணும் வகையில் எல்இடி திரைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் பாதுகாப்பு பணியில் ஆறாயிரம் காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பக்தர்கள் வசதிக்காக பல்வேறு ஊர்களில் இருந்து திருச்செந்தூருக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதுடன் இதற்காக திருச்செந்தூரில் மூன்று தற்காலிக பேருந்து நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
அமெரிக்காவின் டெக்சஸ் மாநிலத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பதை தாண்டியுள்ளது. உயிரிழந்தவர்களில் பதினைந்து சிறார்களும் அடங்கியுள்ளதுடன் நூற்றுக்கணக்கான மீட்புப் பணியாளர்கள் மீட்புப் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
டெக்சாஸ் மாநிலத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் கேர் கவுண்டியில் அதிகபட்சமாக நாற்பத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் இருபத்தி ஏழு சிறார்கள் காணாமற் போயுள்ளனர். இந்த நிலையில் காணாமற் போன அனைவரையும் மீட்கும் வரை பணிகள் தொடரும் என அதிகாரிகள் கூறியுள்ளனர். டிராவிஸ் கவுண்டி மற்றும் டாம்கிரீன் கவுண்டி உட்பட மாகாணத்தின் ஏனைய பகுதிகளிலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. மத்திய டெக்சாஸில் வார இறுதியில் பல திடீர் வெள்ள எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்தன. இதுவரை சுமார் எண்ணூற்று ஐம்பது பேர் மீட்கப்பட்டுள்ளனர். தேடுதல் முயற்சிகளை விரிவுபடுத்தும் வகையில் அனர்த்த பிரகடனத்தில் டெக்சாஸ் மாநில ஆளுநர் கிரேக் அபோட் கையெழுத்திட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் மீட்பதை உறுதி செய்வதில் அதிகாரிகள் தொடர்ந்து பணிகளில் ஈடுபடுவார்கள் என ஆளுநர் கூறியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். இறுதிப் போரில் பிரபாகரன் தப்பிச் செல்ல விரும்பவில்லை. சரத் வீரசேகரவின் குற்றச்சாட்டை நிராகரித்த சபா குகதாஸ். இலங்கையில் முப்பதாயிரத்தை தாண்டிய போதைப்பொருள் வழக்குகள். போதைப்பொருளை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை என்கிறது காவல்துறை. மாகாண சபை தேர்தல் விவகாரம் சட்ட ரீதியான தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்கிறது Sri Lanka அரசாங்கம். ஜோன் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழக மருத்துவ பீட அனுமதி, உள்ளூர் மாணவர்களுக்கும் வாய்ப்பு. திருச்செந்தூரில் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள குடமுழுக்கு ஏற்பாடு, பாதுகாப்பு பணிகளில் ஆறாயிரம் காவல்துறையினர். டெக்சாஸ் மாநிலத்தை புரட்டி போட்ட வெள்ளப்பெருக்கு, சிறார்கள் உட்பட ஐம்பதிற்கு மேற்பட்டவர்கள் பலி. இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.